லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தினுடைய அடையாளம். தமிழர்களுக்கான அரசியலை ஏன் கட்டி எழுப்ப வேண்டும்? அதற்கான தேவை என்ன? தமிழர்களுடைய கலை, இலக்கியம், மொழி, இலக்கண இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரத்தை எதற்காக மீட்டெடுக்க வேண்டும்? எதிர்கால தலைமுறைகளுக்கான அரசியலை கட்டி எழுப்புவதற்கு தமிழ் தேசியம் ஏன், எதற்கு என்ற கேள்விகளோடு அன்றாட அரசியல் நிகழ்வு, சமூகத்தினுடைய சிக்கல், எதிர்கால அரசியலை தினமும் பேசுவோம். கயல் பாய்ச்சல் காணொலியை உங்கள் விருப்பமாக இணைத்துக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஒரு முக்கியமான தீர்ப்பு வந்து வெளியேறி இருந்தது. அது என்னன்னு வந்து பார்த்துட்டோம்னா, தமிழகத்தையே உலுக்கிய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு பெரிய குற்றவாளி, பாலியல் குற்றவாளி, பேர் அதிர்ச்சியான செய்தி. அந்த ஞானசேகரன் குற்றவாளி என்று நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வந்து கூறியிருக்கிறது. அது ஒரு பக்கம் வரவேற்கிறார், அதுல மாற்று கருத்து இல்லை. மூக்க பிடிச்சு மொழியை பிடிச்சு அழகு வார்த்தை பெத்த பிள்ளைய அதை இன்னொருத்த கையில புடிச்சு கொடுக்குற அளவுக்கு வரும் வரை அந்த இடத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா தாயும் தந்தையும் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. எங்கிட்டாவது கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு எப்படியாவது நம்ம புள்ள வந்து பெரியாளா வந்துடாதாங்கிறது எல்லாருடைய தாய் தந்தையருடைய நோக்கம். தாய் தந்தையருடைய அபிலாசைகளும் வந்தேன். அந்த அளவுல தான் எல்லா பல்கலைக்கழகத்திலும் பெரும்பகுதியாக வந்து இந்த கல்வி வளர்ச்சி என்பது இந்த இருபது ஆண்டு காலத்துலதான் அதிகமான வளர்ச்சி. வரும் தலைமுறைகள் தான் வந்து எல்லாருமே படிச்சிருக்காங்க. நம் தாய் தந்தையர் வந்து பெருமளவு இந்த இடத்துலயும் படிக்கல. அப்ப இந்த இடத்துல வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதி, பெரும் நகரமாக போற்றக்கூடிய அந்த சென்னையில வந்து ஒரு சாதாரண ஒரு பிரியாணி கடைக்காரன் உள்ள போய் அவ்வளவு பெரிய வேலையை பார்த்திருக்கானா, அவனுடைய பின்னணி என்ன, அதை பார்க்கணும்ல இந்த அரசு. சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து வேலை செய்யல, கண்காணிப்பு கேமரா வேலை செய்யல, அவளை தொடர்ந்து மிரட்டிருக்கான். இருபத்தாறு குற்ற வழக்கு அவன் மேல இருக்கு. யார் மேல? ஞானசேகரன் மேல. அந்த இருபத்தாறு குற்ற வழக்குலயும் வந்து அவன் மீது வந்து எந்த ஒரு குண்டாசோ எதுவுமே அவன் மேல பதிவு செய்யல. தப்பிச்சு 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 போயிருக்கான். துப்பாக்கியை காட்டி மிரட்டியிருக்கான், செயினை அறுத்திருக்கான். நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் தொடர்ந்து அவன் பிரியாணி கடையில போய் தின்னுட்டு வந்திருக்கான். அப்ப இதெல்லாம் பார்க்கிற வந்து ஒரு அரசு, இந்த திராவிட முன்னேற்ற கழகம், ஒரு பாலியல் குற்றவாளி அந்த இடத்துல வந்து திட்டமிட்டு திட்டமிட்டு ஒரு மாணவியை வந்து சித்திரவதை செய்து அவளை கற்பழிச்ச பிறகு வந்து அதே காணொலியை வச்சு காட்டி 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 மிரட்டிருக்கேன்.
அப்ப வந்து இந்த அரசு எவ்வளவு துரித நடவடிக்கை எடுத்து அவனை மட்டுமே வச்சு இந்த வழக்கை வந்து முடிச்சிருப்பாரு. அதான் இங்க என்ன சிக்கல்ங்கிறத பார்க்கணும். அண்ணா பல்கலைக்கழகத்துல நடக்காத கொடுமை இது. வந்து ஒரு மாணவியை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி காணொலியை எடுத்து இவன் யாராருக்கு என்னென்ன வேலை செஞ்சா மாமா வேலை பார்த்தேன் அப்படிங்கறத வந்து யாருமே விசாரிக்கல. டிசம்பர் இருபத்தி நாலுல பிரச்சனை ஆரம்பிக்குது. இருபத்தி அஞ்சுல வந்து காவல்துறையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருண் அவர்கள் வந்து பேசுறாரு, சும்மா பிளைட் மோட்ல போட்டு பேசினாங்கிறது இது முற்றிலும் பொய். எவ்வளவோ ஒருத்தனை திருப்திப்படுத்தணும், எந்த ஆட்சிக்கு வந்து கலங்க வந்துடக்கூடாது, எதிர்கட்சிகள் பெருசா பேசிடக்கூடாது. தன் கையில வச்சிருக்க காவல்துறையை வச்சே வந்து இந்த திராவிட கட்சிகள் ஆட்டம் காணுது, ஆட்டம் காணுது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரதிநிதியாக போற்றக்கூடிய சௌமியா அவர்கள் போராடுறாங்க, கைது பண்ணி இந்த அரசு உள்ள போடுது. மகளிர் அமைப்புகள் வந்து போராடுது, கைது பண்ணி சிறைப்படுத்துது. நேற்று ஆரம்பிச்ச தாவாக்கா விஜயோட கட்சி அவங்க போராடுறாங்க, அவங்களும் அப்புறப்படுத்துது திராவிட கட்சி. நாம் தமிழர் கட்சி களத்துல போராடுது, அதுவும் அப்புறப்படுத்துது. மனித உரிமை அமைப்புகள் எத்தனையோ அமைப்புகள் வந்து போராடுது, அவனுக்கு எவனுக்கு அனுமதி இல்லை. இது எதுக்கு இந்த மண்ணுல ஒரு பேரதிர்ச்சி, ஒரு பாலியல் குற்றவாளி பழமை போற்றக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த பெரும் குற்றவியல் சம்பவம் வெளியில வரக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சரியா செயல்படுது. எவனும் எதிர்த்து போராடக்கூடாது, பூரா தூக்கி வீசுவான். அப்ப அந்த சார் யாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த சார் யாரு சொல்லு நீ பாப்போம். அந்த சார் யாரு? அவன் ஞானசேகரன் பேசுனானே அந்த சார். அந்த சார்னா உலக வரலாற்றில் ஒரு வழக்கு ஆறு மாதத்தில் வந்து முடிக்கப்பட்டு அவன் குற்றவாளி என்று தண்டிக்கப்பட்டு சிறைப்படுத்துகிற முதல் வழக்கு இந்த வழக்கு தான், வேற எந்த வழக்கும் இல்ல. பொள்ளாச்சி வழக்கு ஆறு வருஷம் இழுத்திருக்கான் அந்த காமுகன். நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களை வந்து சித்திரவாதம் செய்து இதே காணொலி எடுத்து எல்லாத்துக்கும் வந்து மாமாவளை பார்த்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் பகிர்ந்து கடிச்சு குதறிய ஒரு வழக்கு ஆறு ஆண்டு ஓடி இருக்கு. இது ஆறு மாதத்தில் வந்து ஞானசேகரனுடைய வழக்கை வந்து விரைவா வந்து நடத்தி தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகம் அதிகாரத்தில் இருக்கும் பொழுதே வந்து ஞானசேகரன் என்ற குற்றவாளி ஒருவனை மட்டுமே வந்து தண்டிச்சு அவனை சிறைப்படுத்தணும்னா உள்நோக்கம் என்ன? அந்த சார் யாரு சொல்ல முடியுமா? அந்த சாரை காப்பாற்ற வேணுங்கிறதுக்காகத்தான் இந்த முடிவு நீங்க எடுத்திருக்கீங்க, இந்த முடிவு எடுத்திருக்கீங்க. அவனுக்கு மூணு பொண்டாட்டி, அவனை சொத்து எப்படி வந்தது? ஒரு சீட்டிங்கி, ஒரு கொள்ளக்காரன், வண்டியில போகும்பொழுது தாய்மார்களுடைய கழுத்தறுத்து நகை வைக்கிற ஒரு கூட்டம், அவன் மேல இருபத்தாறு வழக்கு இருக்குன்னா அதற்கு முன்பு வந்து பதிவு செய்யப்படாத வழக்கு எத்தனை, அவன் எத்தனை வழக்கு இருந்து தப்பிச்சிருப்பான், தெரியாத தவறுகள் எத்தனை பண்ணிருப்பான், அவனுக்கு அண்ணா பல்கலைக்கழக அண்ணா பல்கலைக்கழகத்துல என்ன வேலை இருக்கு?
அந்த சாரு அந்த சாருங்கிறான அந்த சாரு எவன்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல. அந்த சாரு எவன்டாங்கிறது வெளியில தெரியக்கூடாதுங்கிறதுக்காக வந்து ஆறு மாதத்தில் இந்த வழக்கை நடத்தி முடிச்சு அவன் ஒருவன் மட்டுமே குற்றவாளி என்பதற்காகத்தான் வந்து இந்த வழக்கு விரைவில் முடிக்கப்பட்டது. இதுவே உண்மை, இதுதான் உண்மை. ஏ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணிய அவர் கடையில போய் திங்கணுமா? வேற கடை இல்லையா? அவனுக்கும் ஞானசேகரனுக்கும் மா சுப்பிரமணியனுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அது பதில் வேணும்ல. உம் மூச்சுக்கு முன்னூறு தர முக்கி முக்கி ஒரு கட்சி போராட்டம் பண்ணுவேன். யாரு? கம்யூனிஸ்ட். இந்த ஆகாதது அந்தது அலைஞ்சது ஒத்த சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கும் போய் அம்மையார் சேனவிதாட்டும் கருணாநிதிட்டும் மண்டி தூக்கி நாக்கிட்ட நக்குற ஒரு கூட்டம். ஒரு பாலியல் குற்றவாளி அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல இருந்து இவ்வளவு பெரிய வேலையை அறியாத பெண்களுடன் பேசி மயக்கி அவர்களை தனிமைப்படுத்தி காணொலி எடுத்து அவர்கள் பூரா வித்து காசாக்கியிருக்கான் அந்த மாமா பைய. அவனை எதிர்த்து இந்த கம்யூனிஸ்ட் ஒரு இடத்துல அவன் போராடல. காலையில எந்திரிச்சு படுக்கையில இருந்து கூட ஒரு ஆய்வு கூட இருக்கல. ஏன்னா அங்கேயே நிக்கணும்ல, திமுக போய் ஒரு சுட்டு வாங்கணும், அதை வச்சு ஓட்டணும். உனக்கு ஒரு சிவப்பு துண்டு, உனக்கு ஒரு கேடு. அதுல பன்னருவா கம்யூனிஸ்ட், அந்த சின்னவர் ஒரு கேடு உனக்கு. உனக்கெல்லாம் கம்யூனிஸ்டுக்கு உம் வெக்கம் இல்லாம நாங்களும் இருக்கிறோம், நாங்களும் அரசியல் பண்றோம்னு துண்டை போட்டுட்டு வெக்கம் இல்லாம நடமாடிக்கிட்டு இருக்கு போன மாதிரி. இது ஆயிருக்க கூட போல. இது கேட்டா வந்து வர்க்க புரட்சி, சூர புரட்சி, ஆகாத புரட்சி, அந்த புரட்சி, இந்த புரட்சி மட்டும் வந்து புருடா விடுறது. அப்புறம் மக்கள் வேணும் உன்னை நம்புவேன். நீ நான் பார்க்க வரலாறு எடுத்து பார்த்தோம்னா ஐநூறு வருஷத்துக்கு மேலதான் இந்த மண்ணுல இருக்கிற. தனிச்சு ஒத்த சீட்டு ஜெயிச்சதா வரலாறு கிடையாது. எவன்டையாவது அண்டி நக்கி மண்டிட்டே வாழ்ந்து பழகியாச்சு. அடுத்து தலித் மக்களுடைய தர்மவீரன் அண்ணன் திருமாவளவன் ஒத்த சீட்டுக்கு அங்கேயே சுருண்டு பிறண்டு அப்படியே உருண்டு அவனுக்குள்ளே மண்ணா மல்லாந்து கிடப்பாரு. ஒரு பிட்டு உம் ஞானசேகரன் அவன் நல்லவனா, அவன் குற்றவாளியா, இல்ல யோக்கியமானவனா, இல்ல உத்தமனா, அவன் செஞ்சது தவறா, இல்ல அவன் செஞ்சது சரியா, ஒரு அறிக்கை விடுதலை சிறுத்தையில இருந்து எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது. கிடையாது. நாடா இதெல்லாம் இது என்னது இது? அதிகாரம் இருக்கிறவன் என்னன்னாலும் தவறு பண்ணலாம், எவன் கொலையும் அறுக்கலாம், எவன் கொதவனையும் வந்து கிரிச்சு கிரிச்சு கிரிச்சுன்னு அறுத்து வெளியே தரலாம், எவன் மகனும் தூக்கலாம், கற்பழிக்கலாம், எவனும் கேட்க மாட்டேன். இதுக்கு எவனாவது புரோக்கர் இருந்தேன்னா அவனை வச்சே முடிச்சிருவாங்க வழக்க. அதுவே இப்ப நடந்தது, அதே இப்ப நடந்தது.
ஏன்னா கட்சி இங்க குற்றவாளியாக சாட்டப்பட்டவன் ஞானசேகரன். அந்த சார் என்பது யாருன்னு சொல்ல மாட்டோம். அப்ப அந்த ஞானசேகரன் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவன் என்பதால் வந்தே வந்து ஆறு மாதத்தில் உங்களுடைய வழக்கு விரைவில் முடிக்கப்பட்டது. அவன் மேல்முறையீடு போறேன் சாயிறேன் அது வேற. இது வந்து தனி மனிதனுக்கு மானுட வர்க்கத்திற்கே வந்து ஒவ்வொரு குற்றவாளிக்கும் மேல்முறையீடு, அதற்கான நாட்கள் எல்லாமே சட்டத்துல இடம் இருக்கு, அது வேண்டாம். அவன் போற போக்குலயே வந்து ஞானசேகரன் பெண்களுடைய கழுத்துல இருக்க நகையை அத்து துப்பாக்கி வச்சு மிரட்டி அவன் அந்த இடத்துல பெரும் குற்றவாளியா நடமாடுறான்னா அப்ப அதுக்கு பின்னாடி பெரிய பின்புலம் அரசியல் புலம் இருக்கணும்ல. அப்பவே அவனை கண்டிச்சு அவனை சிறைப்படுத்திருந்தா இப்படி ஒரு தங்கச்சி எப்படி வந்து நாசப்படுத்திருக்க முடியுமா? முடியாது. அண்ணா பல்கலை அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய செய்தி வெளியில வந்துடக்கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சியா அடிச்சு விரட்டு, தவெக விஜயனுடைய கட்சியா விரட்டு, நாம் தமிழர் கட்சியா விடாத, மனித உரிமை அமைப்புகளா விட்டாத, பெண்கள் பாசறைகளா யாரும் விடாத, வெளியில தெரியக்கூடாது, எந்த செய்தியிலும் வந்துடக்கூடாது, தலைப்பு செய்தியில கூட எதுவும் வந்துடக்கூடாது, வெளியில வந்துடக்கூடாது. எதுக்கு இதை மூடி மறைச்சு? ஞானசேகரன் போன்ற அந்த அறுதி இந்த தருதலைகளை வந்து தூக்குல போடணும். இந்த அரபு நாடுகள்ல வந்து எவனாவது வந்து பாலியல் வழக்குல சிக்கிறானா, குற்றவாளியா இருக்கிறானா, ஒரு வாரத்துல வந்து அவனுடைய சமன் டெஸ்ட் அந்த அந்த அறிக்கை வந்த உடனே வந்து அவனுடைய ஆண் இருப்ப அப்படியே கிரிச்சு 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 நான் அறுத்து தூக்கி போட்டுருவேன். அந்த மாதிரி போட வேண்டியதானே, தூக்கி எறிய வேண்டியதானே. முதல் தகவல் வரைக்கும் வெளியே வந்துச்சு. கோர்ட்டு கேட்குது எப்படி வந்துச்சுன்னு தெரியல. இருபத்தஞ்சு லட்ச ரூபா அந்த பாப்பாவுக்கு வந்து நீ நஷ்டஈடு கொடுறாங்குது. முதல் தகவல் வரைக்கும் எப்படி வெளியில வந்துச்சு? அரசுகிட்ட பதில் இருக்கா? இந்த மாதிரி எத்தனை பெண்கள், எத்தனை மாணவிகள் இந்த வரிசையில வந்து எத்தனை மாணவிகள் வந்து அவன் சிக்கி சீரழிஞ்சிருக்கணும். எத்தனை பேருக்கு அவன் மாமாவளை பார்த்திருக்கான். வெளியே சொல்லாம தன் வாழ்க்கை எதிர்கால வாழ்க்கையை வந்து கனவுல சுமந்து எத்தனை பேர் மறைச்சு குமுறி அழுது ஓடி இருப்பாங்க. எத்தனை பேரை அவன் மிரட்டி இருக்கான். எத்தனை மாணவிகள் கும்பிட்டு கதறி இருப்பாங்க. எவ்வளவு ஒரு மாணவி எவ்வளவு சிக்கனா இவனுக்கோ வந்து மாமாவளை பார்த்தோம், ஏதோ முடிஞ்சு. நமக்கு வந்தா என்ன? இது நமக்கா வந்திருக்கு? எங்கேயோ நடந்திருக்கு. அதனால வந்து இந்த விஷயங்கள்லாம் வெளியில வரக்கூடாது. எவனாவது போராடினா ஒடுக்குவோம், அடக்குவோம், சிறைப்படுத்துவோம். எதுல போய் முடிய போகுது? ஆனா ஞானசேகரனுக்கு கடுமையான தண்டனை நீதியரசர்களால் வந்து வெளியிடப்படும் என்பதை வந்து நம்புறோம். சட்டங்களை இன்னும் வந்து வலுப்படுத்தணும், அரபு நாடுகளை போல கொண்டு வரணும். அதே நேரத்துல போக்சோ என்ற பேர்ல வந்து பல பேர் பொய் வழக்குகள்ல வந்து சிக்கி சீரழிகிறாங்க, கண்ணீர் விடுறாங்க. எல்லாம் வந்து அரசு அதெல்லாம் வந்து விசாரிக்கிறதே கிடையாது.
ஏதாவது பழி வாங்கணும் ஒருத்தனை, காட்டு பிரச்சனையா, வீட்டு பிரச்சனையா, பக்கத்து வீட்டு பிரச்சனையா, எந்த பிரச்சனையாவது கையில் எடுக்கிறோமா? அதுக்கு ஒரு பெண்ணை பகடக்காயா வச்சு யாரையாவது ஒருத்தர் பழி வாங்குறது. இதெல்லாம் அரசு போக்சோ சட்டம் என்பதை வந்து மறுசீராய்வு பண்ணணும். அந்த வழக்குகளை எப்படி பதிவு செய்யறது, நடந்தது உண்மையா, இந்த வழக்கு யார் கொடுக்கப்பட்டது, அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்தது யாரு, என்ன நோக்கத்துல அவர் மேல வந்து புகார் கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த வழக்கின் தன்மை என்ன, உண்மை என்ன, இது இவர்களுக்கு பின்னணியா இருக்கிறது யாருங்கிறதெல்லாம் விசாரிக்கணும். ஏதோ ஒரு குழந்தைய கொண்டு வந்து உடனே காவல்துறையில வந்து புகார் கொடுத்த உடனே வந்து பல பேர் வந்து சிறைப்படுத்தப்படுறாங்க, தண்டிக்கப்படுறாங்க. ஏன்னா சட்டமும் அப்படித்தான் இருக்கு. போக்சோ என்ற பெயர்ல வந்து பொய்யான வழக்குகளை வந்து சிறைப்படுத்த தெரியுது இந்த அரசுக்கு. உண்மையிலேயே வந்து பாலியல் குற்றவாளி ஒரு பெண்ணை தனிமைப்படுத்தி உடலுறவு செய்து அது உண்மை நிலையை அறிந்த பிறகும் கூட பொள்ளாச்சி பாலியல் வழக்கு போல வந்து பல ஆண்டுகள் வந்து இழுத்து போகுது. அதுல பல பேர் வந்து தப்பிச்சிருக்காங்க. பாலியல் குற்றவாளி அவன் உடலுறவு இருந்தது உண்மை அப்படிங்கிற ஒரு மருத்துவ அறிக்கை வந்த உடனே அரபு நாடுகள் மாதிரி தண்டனை நிறைவேற்ற வேண்டியதானே. எந்த வழக்காக இருந்தாலும் அரசு உண்மை நிலையை அறிந்து அதற்கு பிறகு வந்து வழக்கு பதிவு செய்யணும், இதை நடைமுறைப்படுத்தணும். அதெல்லாம் இந்த பாவங்களை கொண்டு எங்க போய் போட போகுது? போக்சோ வழக்கு என்பது எண்பத்தஞ்சு விழுக்காடு பொய் பழிவாங்கப்படுது. ஆனால் அதுக்காக அண்ணா பல்கலை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது வந்து அது பொய்ன்னு சொல்ல முடியாது. அது காணொலி இருக்கிறது, தனிமைப்படுத்திருக்கான். அந்த சார் யாரு அப்படிங்கிறத வந்து அவன் சொல்லியிருக்கிறான். ஆனா அரசு அதை வெளியில கொண்டு வரல. அந்த மாணவிய சீரழிச்சிருக்கிறான். இது எல்லாம் வந்து சான்றுகளின் அடிப்படையிலே வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதனால் வந்து நாளை நீதிமன்றம் என்ன தண்டனை கொடுக்கிறது என்பதை வந்து எதிர்பார்க்கிறோம். நன்றி.